ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
இஎம்ஐயில் வாங்குகிறார்கள். மாச தவணையில். மாச தவணை என்றால் என்ன? ஒரு ஆயிரம் ரூபாய் பொருள் தவணையில் வாங்கினால் அது ஆயிரத்தி ஐநூறாக மாறிவிடும். அதற்கு பேருதான் வட்டி. அன்புக்குரியவர்களே, வட்டிக்கு விளக்கம் என்ன? ஒரே ஒரு பொருள் அந்த விலையில் இருக்காது, அதிலிருந்து ஜம்ப் ஆயிரும். அதிலிருந்து என்ன ஆயிடும்? ஒரு கா மடங்கு அரை மடங்கு அதிகமாகிடும். அவன் மனிதனின் பேராசையை தெரிந்து கொண்டு, அவனுடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டு, நீங்கள் தவணை முறையிலேயாவது வாங்கிக் கொள்ளுங்கள் என்று இன்ட்ரெஸ்டை ஏற்றுகிறான். சில இடங்களில் ஜீரோ இன்ட்ரெஸ்ட், இல்லை வட்டி இல்லைங்க என்று சொல்கிறான். வட்டி இல்லை என்று சொல்லவில்லை, மறைமுகமாக அதிலும் வட்டி இருக்கும். அப்ப இந்த மாய வலையில் விழுந்து விடக்கூடாது, மறுமை வாழ்க்கை நாசமாகி விடக்கூடாது. நமக்கு இம்மையை விட மறுமை வாழ்க்கை தான் உயர்வானது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், யௌமின் அதீம் யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். ஒரு மகத்தான நாள் இருக்கிறதே, அதற்கு நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா? அந்த மகத்தான நாளில் ஒருவர் இன்னொருக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. யௌமலா தம்லிகு நப்சுல் லி நப்சின் செய்யா வல் அம்ரு யௌம இதில் இல்லா. அன்புக்குரியவர்களே, இம்மையை பார்க்காதீர்கள். மரணம் எப்ப சூழும் என்று சொல்லாது. இன்னி சக்கரத்துல் மௌத், மரணம் விரட்டி கொண்டு வருகிறது. இந்த அநீதியை செய்து கொண்டு இருந்த நிலையில் மரணித்து விட்டால் என்ன பதில் சொல்வீர்கள்? மறுமை வாழ்க்கையில் இம்மையில் தப்பித்து விடுவீர்கள், மறுமையில் என்ன சொல்வீங்க? நரகத்தில் தூக்கி வீசி விடுவானே. அதற்கு அக்கறையாக தான் உங்கள் மத்தியில் இந்த சிற்றுரையை நிகழ்த்த வந்திருக்கிறோம். செவிதாழ்த்தி கேளுங்கள் சகோதரர்களே. சின்ன சின்ன பொருள் தானே, சாதாரணமான ஒரு போன் தானே, பத்தாயிரம் ரூபாய் பொருளுக்கு பதினோராயிரம் ரூபாய் கொடுக்க போறேன் என்று சொல்லி தன்னைத்தானே நியாயப்படுத்தி சமாதானப்படுத்தி வட்டியில் வீழ்ந்து விடாதீர்கள். உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். கவர்ச்சிகரமான பொருளும் கவர்ச்சிகரமான மக்கள் மத்தியில் இப்படிதான் வாழணும் என்று உங்களை நீங்களே சூடு போட்டுக் கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு கணமும் அல்லாஹ் ரசூல் என்ன நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள், அதை பார்க்குவதற்கும் ஆய்வு செய்வதற்கும் மூமின் கடமைப்பட்டிருக்கிறோம். அதன்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும்.
அதன்படிதான் நாம் அமைத்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறோம். ஆனால் சில விஷயங்களில் எனக்கு தேவை இருக்கிறது, இந்த தேவையின்பால் என்னை இதை ஈர்த்துக் கொள்வேன், இதில் சுயநலமாக நடந்து கொள்வேன் என்று முடிவெடுக்கும் பொழுது அல்லாஹ்வின் வார்த்தையும் நபியுடைய வார்த்தையும் உங்களுக்கு விளையாட்டாகி விடுகிறது. ஏன் பொருளாதார விஷயத்தில் வழிகாட்டவில்லையா? இருப்பதை கொண்டு வாழ்வதற்கு வழிகாட்டவில்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டார்கள் என்று நீங்கள் படிக்கவில்லையா? பேப்பரை பிரட்டவில்லையா? போனை பிரட்டி பாருங்க, அதுதான் அதுலதான் புஸ்தகம் இருக்குது உங்களுக்கு. இப்படி தாண்டி புஸ்தக புஸ்தகத்தை நீங்க தூக்க வேண்டாம், போன்லயே நீங்கள் படித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உலகத்தில் எந்த மனிதனும் வாழ முடியாது. மறுமையில் என்னை பிடித்து விடுவான் என்பதற்குத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். தன்னுடைய மகளை கூப்பிடுகிறார்கள். மகள் பாத்திமாவே, என்னிடம் சில பொருள்கள் இருக்கிறது, கொஞ்சம் தினார்கள் தங்கங்கள் இருக்கிறது, எடுத்துக்கொள், இந்த உலகத்தில் இதை வாங்கிக்கொள், ஆனால் மறுமையில நான் ஒண்ணுமே செய்ய முடியாது. வலா யுகுனி மின செய்யா, மறுமை வாழ்வில் நான் ஒண்ணுமே உங்களுக்கு செய்ய முடியாது, உதவி செய்ய முடியாது. யாருக்கு சொல்கிறார்கள்? தன் மகனுக்கு கட்டளை இடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான மார்க்கத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரனாக அல்லாஹ் திகழ்கிறான். அநீதியை எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த மார்க்கம் ஆதரிக்காது, நிர்பந்தத்திற்கு தவிர. அன்புக்குரியவர்களே, போனு, தன்னுடைய வாகனம், டிவி, இஎம்ஐயில் வாங்கக்கூடிய இந்த சில்லறத்தனமான சாதனங்கள் எல்லாம் சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் உங்கள் நமக்கு நிர்பந்தம் தானா? இதை விட அல்லாவின் அல்லாவின் அன்பை பெறுவது முக்கியம் அல்லவா? அல்லாவின் அன்பை பெற்று மறுமையில் வெற்றி அடைவது முக்கியம் அல்லவா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே. மறுமை நாளில் நட்டவாதியாக ஆகிவிடாதீர்கள், கை பிசைந்து கை நட்டமாகிவிடாதீர்கள். மறுமையில் ஒவ்வொன்றுக்கும் கேள்வி இருக்கிறது. வலா சகீரத்தன் வலா கபீரத்தன், என்ன இந்த ஏடு மாலிகாத கிதாப், சின்னதை விடமாட்டிருக்கு பெருசை விடமாட்டிருக்குது, மனிதனை வளைச்சி வளைச்சி பிடிக்கிறது என்று மனிதன் கத்தி குமருவான். அது அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு எடுத்துரைக்கிறான். தப்பித்து விடுவோமா? ஒன்று ஒன்றையும் அங்குல அங்குலமாக அல்லாஹ் பிடிப்பான். அன்புக்குரியவர்களே, உலக ஆசைக்காக மயங்கி விடாதீர்கள். சாதாரண சில்லறத்தனமான சாதனங்களை எல்லாம் வாங்கி அல்லாஹ்வின் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தை காற்றில் பறக்க விட்டு விடாதீர்கள். சிந்தித்து செயல்படுங்கள். மறுமையில் ஒவ்வொன்றுக்கும் கேள்வி இருக்கிறது. இம்மையை விட மறுமை நமக்கு மேலானது என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை உணர்ந்து நடங்கள். வட்டி என்ற சொல்லில் சிறிய வட்டி என்று விழுந்து விடாதீர்கள். இது சிறு வட்டி தானே, சிறிய பொருள் தானே, இதுல என்ன இருக்கு என்று சாதாரணமாக பேசிவிடாதீர்கள். அது வட்டி வட்டி தான். நீங்கள் வட்டியை ஆதரிக்கிறீர்கள்.
ஆதரித்து அதற்கு உடன்படுகிறீர்கள். அது ஒன்னு ரெண்டாக அது பெரும் கூட்டமாக இருக்கிறது. மூமின் இதில் உடன்படலாமா? வட்டியை வாங்குபவனும் வட்டியை கொடுப்பவனும் வட்டிக்கு எழுதக்கூடியவனும் வட்டிக்கு சாட்சியாக இருக்கக்கூடியவனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கிறார்கள். வாக்கிலஹு ரிபா வ மூக்கிலஹு வ காதிபஹு வ ஷாஹிதைஹி, நாலு பேரை சபிக்கிறார்கள். நீங்க நம்ம இதுல என்ன ரகத்துல இருக்கிறோம்? வட்டியை கொடுத்தா சாட்சியாக இருக்கிறோம். சில பேர் வட்டிக்கு சாட்சியாக போறாங்க. நான் சாட்சியாக தானே நின்னு. அநீதிக்கு ஒரு முஸ்லீம் துணை பெறலாமா? எழுதுகிறார்கள் வட்டிக்கு. தவணை முறையில் ஒரு இடம் வாங்குறா இருந்தா இது வட்டி அடிப்படையில் அவன் கொடுக்கிறான் லோனுன்னு சொல்லி, அதை என்ன செய்யப்படுகிறது? எழுதப்படுகிறது. எழுதக்கூடிய ஒரு மூமின் தூக்கி வீசிவிட்டு வர வேண்டாமா? பேங்க் வேலையா இருந்தாலும் தூக்கி போட்டு வந்து விடணும். பேங்கில் உட்கார்ந்து வட்டி கடையில் எண்ணுகிறோமே, அதுவும் வட்டி தான். வட்டி கடை தான் பேங்கு. பணத்துக்காக இந்த உலகத்தில் வாழணும் என்றால் நீங்க இந்த உலக வாழ்க்கையை தான் தேர்ந்தெடுக்கணும். மறுமை என்றால் தியாகம், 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 அர்ப்பணிப்பு. உலக இந்த மறுமை வாழ்க்காக வாழ்க்கைக்காக இந்த பணத்தை, அற்ப பணத்துக்காக விலை போகி விடாதீர்கள். அற்ப சாதனங்கள் பொருளுக்காக விலை போகி விடாதீர்கள். ஆசைகளை பேராசைகளை கட்டுப்படுத்தி வாழுங்கள். பேராசைகளை தூக்கி எறிந்து வாழுங்கள். அப்பொழுதுதான் இதிலிருந்து முழுமையாக நாம் திரும்ப முடியும். இந்த வட்டி என்ற சமுதாய அரக்கனிடமிருந்து விடைபெற முடியும். ஏனென்றால் அவன் அந்த பலவீனத்தை புரிந்து கொண்டு வீட்டு கதவை வந்து தட்டி விடுவான். உங்களுக்கு என்ன இருக்கு பாருங்க, தவணை அக்காவுக்கு காட்டு தண்ணி வேணுமா, பதினஞ்சாயிரம் ரூபாய் தவணையில வாங்கினா இருபதாயிரம் ரூபாய் வட்டியை போட்டுருவான். தண்ணிங்க நல்லா இருக்கும், அழகா குடிக்கலாம், சுவையா குடிக்கலாம். வார்த்தை ஜாலங்களால் பேசி மயக்கி விடுவான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் என்ன சொல்லப்பட்டிருக்கு? எங்களுக்கு எங்கள் மார்க்கம் இதை தடை செய்கிறது, நாங்க செய்ய மாட்டோம் என்ற நிலைப்பாடு எடுக்கணும். ஒருவர் வந்து கேட்டா ஒரே வார்த்தை, ஏன் நீங்க சட்டம்லாம் பேச வேண்டாம், எங்கள் மார்க்கம் எங்களுக்கு தடை செய்கிறது. எப்படி அல்லாஹ் அல்லாதவருக்காக பூஜிக்கப்பட்ட பொருளை நாங்கள் உங்க மாட்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறீர்கள். எத்தனையோ சட்டங்கள் பேசக்கூடியவர்கள் இருக்கிறீர்கள். ஆ, இஸ்லாத்துல என்ன சொல்லப்படுகிறது? எப்படி பங்கு பிரிக்குது சொத்து, சொத்து சட்டம், அதே மாதிரி கொடுத்துருங்க என்றெல்லாம் ஏக வசனம் பேசக்கூடிய மக்களே, இதுல பேசுங்க. எதுல பேசணும்? வட்டி இருக்கு, அதுலயும் பேசணும். ஒன்னை விட்டு ஒன்னை பிடிச்சிடக்கூடாது. எதெல்லாம் சாதகமா இருக்கோ அதை பிடிச்சிடக்கூடாது. அனைத்திலையும் இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுகிறது? மூக்கை நுழைத்து அனைத்திலும் இஸ்லாம் மார்க்கம் நுழைத்து அதற்கு ஒரு விவரத்தை சொல்லும். அதன்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். இல்லை என்றால் மறுமையில் மிகப்பெரிய நஷ்டவாளியாக, மிகப்பெரிய நரகத்தின் முத்திரை குத்தப்பட்டவர்களாக திகழ்ந்து விடுவோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளை. அதன்பால் உங்களை, குர்ஆன் பால் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.